Hi friends, நண்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது N S B C Tamil YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. இப்பெல்லாம் அடிக்கடி உங்கள் டெய்லி உங்களுடைய வீடியோக்கள் வருவதில்லையே, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டார் என்னுடைய நெருங்கிய நட்போட்டத்தில் உள்ள ஒரு நண்பர். என்னத்தை பேசுறது, இந்தியாவே ஒரு மோசமான நிலையில் இருந்துகிட்ருக்கு. கடந்த பத்தாண்டுகளாக இந்தியாவை ஆட்சி செய்த ஒரு பிரதமரே மதவெறியோடு பேசிக்கொண்டிருக்கிறார். முதலில் மதவெறியோடு பேசியவர் பிறகு வட இந்தியா தென்னிந்தியா என்று பிரிவினை பேசினார். இப்பொழுது தமிழ்நாட்டை சேர்ந்தவர் எப்படி ஒரிசா மாநிலத்தை ஆட்சி செய்யலாம் என்ற ரீதியில் இனவாதம் பேசிக் கொண்டிருக்கிறார். கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக நான் ஒரு மனுஷனே இல்லை, கடவுள் அவதாரம், எங்கள் அம்மா உயிரோடு இருந்த வரைக்கும் நான் மனுஷனாக உணர்ந்தேன், நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க இறந்ததுக்கு பிறகு அப்போ தான் புரியுது, நான் ஒரு மனுஷனே, நான் வந்து ஒரு மற்ற மனிதர்களைப் போல தாய் தந்தைக்கு பிறக்காமல் நான் ஒரு கடவுள் அவதாரமாக வந்திருக்கேன் என்ற ரீதியில் பேசிக்கொண்டிருக்கிறார் நம் இந்திய ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி சாமி அவர்கள். ஆமாம், அவர் கடவுள் அவதாரம்னு சொல்லிட்டாரு, சாமி ஆயிட்டார். எதை சொன்னாலும் இந்திய மக்கள் நம்புவார்கள். எதை சொல்லியாவது ஜெயிச்சிடணும், தேர்தல் வெற்றி பெற்றணும், ஆட்சி அமைச்சிடணும் என்ற ரீதியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் திரு நரேந்திர மோடி அவர்கள். இந்திய மக்கள், அதுவும் குறிப்பாக இந்துக்கள், இந்துக்கள் பெரும்பான்மை சகோதரர்கள் இந்துக்கள் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்வார்கள், யாரை வேணாலும் கடவுளாக ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு பொதுவாக ஒரு கருத்து உண்டு. அதை மனதில் கொண்டுதான் இப்பொழுது நரேந்திர மோடி தான் ஒரு கடவுளின் அவதாரம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட உருட்டுகளை எல்லாம் நம்புவதற்கு நம் இந்து சகோதரர்கள் தயாராக இருக்க மாட்டார்கள் என்று நம்புகிறேன். இவர் பேசிக்கொண்டிருக்கும் மதவெறி பேச்சுக்களையும் தென்னிந்தியா வட வட இந்தியா என்ற மாநில பிரிவினைவாத பேச்சுக்களையும் இப்பொழுது ஒரிசா தமிழ்நாடு என்ற ரீதியில் சென்று கொண்டிருக்கும் இனவாத பேச்சுக்களையும் பெரும்பான்மை இந்து சகோதரர்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கும் பகுத்தறிவு உண்டு, சுயமரியாதை உண்டு. தன்னுடைய இறைவன் தங்களுக்கு அளித்துள்ள அறிவை கொண்டு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கும் உண்டு. அதனால் நிச்சயமாக அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான பேச்சுக்களை, பிரிவினைவாத பேச்சுக்களை, மத நல்லிணக்கத்திற்கு எதிரான முறைகேடான பேச்சுக்களை நிச்சயமாக அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றே நம்புகிறேன். ஐந்து கட்ட தேர்தல் முடிந்திருக்கின்றன. இந்த அனைத்து தேர்தல்களுமே பாஜகவுக்கு சறுக்கல் தான் என்ற ரீதியில் ப மூத்த பத்திரிகையாளர்களும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு முடிவுதான் வர வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் கடந்த பத்தாண்டுகளாக இப்படி ஒருவர் நம் இந்திய நாட்டை ஆண்டதே மிக மிக கேவலமான விஷயம். அவர் மீண்டும் ஒரு முறை நிச்சயமாக பிரதமர் பதவியில் அமர்ந்துவிடக்கூடாது என்பதே மத நல்லிணக்கத்தை, தேச ஒற்றுமையை, தேச முன்னேற்றத்தை விரும்பக்கூடிய மக்களின் பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். அதுதான் அப்படியே தான் இருக்கிறது. அவர்கள் இப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் இப்படி ஒரு மனிதர் மீண்டும் பிரதமர் பதவிக்கு வந்துவிடக்கூடாது என்ற பிரார்த்தனைகளை தான் செய்து கொண்டிருப்பார்கள் என்றே நம்புகிறேன். என்ன சொல்றதுன்னு தெரியல. பிரதமர் மோடின்னா அவர் பங்கு அப்படி பேசிட்டு இருக்காரு. அப்புறம் அமித்ஷா, இந்தியாவின் உள்துறை அமைச்சர், இந்திய மக்களிடையே ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய நபர், அவர் என்ன பேசிட்டு இருக்காரு? அவரும் அப்படித்தான் பேசிக்கொண்டிருக்கார். அதற்கு பிறகு யோகி ஆதித்யநாத் அவரும் அவர் என்ன சொல்றாரு? இந்தியாவில் உள்ள பள்ளிவாசல்களில், உத்தர குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள பள்ளிவாசல்களில் அந்த பாங்கோசை ஒலிகள் நிறுத்தப்பட்டு விட்டன, அங்கிருந்த மைக் செட்டுகள் அகற்றப்பட்டு விட்டன, கூடிய விரைவில் அங்கிருந்து வரக்கூடிய தொழுகை ஒலி சத்தமும் நிறுத்தப்படும், நாள் வெகு தூரத்தில் இல்லை அப்படின்னு பேசுறாரு. அதே போல இந்திய பிரதமரா சொல்றதெல்லாம் பொய், பொய்களை தவிர வேறொன்றும் இல்லை என்ற ரீதியில் பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் புல்டோசர்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை யோகி ஆதித்யநாத்திடம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராமர் கோயிலை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துவிட்டால் அவர்கள் இடித்து விடுவார்கள், ராமர் சிலையை மீண்டும் கூடாரத்திற்கு கொண்டு சென்று விடுவார்கள் அப்படின்னு சொன்னவர், புல்டோசர்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை யோகி ஆதித்யநாதரிடம் என்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பேசியிருக்கிறார். ஐயோ, பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கேட்டாக்கா ஐயோ, எவ்வளவு ஒரு கேவலமான மனிதர் இந்தியாவை கடந்த பத்தாண்டுகளாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் என்றுதான் என்ன தோன்றுகிறது. சில கேட்குறீங்க ஏன் அவரை பற்றி பேசலன்ட்டு. ஒரு பைத்தியக்கார மனிதன் உலர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போமா? சாதாரணமாக ஒரு பைத்தியக்காரன் ஊரில் இருக்கான், அவன் பாட்டுக்கு தான் பேசிட்டு போவான். அவனை பார்த்து நமக்கு பரிதாபம் தான் வரும், அவனை பற்றி நம்ம பேசுறதுக்கு எதுவுமே தோணாது. அது போன்ற மனநிலை தான் நானும் இருக்கிறேன். அவர் முதல் கட்ட தேர்தலுக்கு பிறகு பேசத் தொடங்கியதிலிருந்தே இந்த நாட்டு மக்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் மீண்டும் ஒரு முறை இவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு மோசமான செயலை செய்ய மாட்டார்கள் என்று நம்புகிறேன். அப்படித்தான் தேர்தல் வாக்குப்பதிவு விவரங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. மே ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவரும். அதே போல் ஜூன் மாதம் நான்காம் தேதி நிச்சயமாக இவர் வீட்டுக்கு அனுப்பப்படுவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன்.
இந்திய மக்களும் அதைத்தான் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு சாதி மதம் என்பதை தாண்டி அவர்களுக்கும் வயிறு என்று ஒன்று இருக்கிறது. தன்மானம், சுயமரியாதை வாழ் சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. தங்களுடைய குழந்தைகளை தங்களுடைய விவசாய நிலங்களை விற்று படிக்க வைத்துவிட்டு, ஆனால் அவர்களுக்கு தேவையான வேலைவாய்ப்புகள் மட்டும் கிடைக்காமல் அவர்கள் ஏழ்மை நிலையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கடந்த பத்தாண்டுகளாக தாங்கள் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நிச்சயமாக உணர்ந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் இந்தியாவை மீட்டெடுக்க வேண்டிய வகையில் வாக்களிப்பார்கள். இந்த நரேந்திர மோடி மூன்றாவது முறை ஆட்சி அமைப்பதற்கு அவர்கள் வழிவகை செய்ய மாட்டார்கள் என்று நம்பிக்கையோடு காத்திருப்போம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஓகேயா? Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். N S B C Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எனக்கு பேசவே தோணலை, ரொம்ப நாளாச்சு வீடியோ போடக்கூடாதுன்னு வச்சுருந்தேன். ஆனால் சில நண்பர்கள் தொடர்ந்து இது மாதிரி கேள்வி கேட்டதுனால இந்த பேசியிருக்கேன். பார்க்கலாம், ஜூன் மாதம் நான்காம் தேதி இந்தியாவுக்கு விடியல் பிறக்கிறதா, இல்லை மீண்டும் நாம் கற்காலத்துக்கு செல்லப் போகிறோமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். பாய், சி.